நடிகர் ஜீவா சில பெண்களை பார்த்து பாத்ரூமில் எல்லாம் ஓடி ஒளிந்திருக்கிறார் என்று பாடகி சுசித்ரா அவர்கள் ஓப்பனாக பேசியது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. அதாவது பாடகி சுசித்ரா தன்னுடைய பேட்டிகளில் முன்னாள் கணவர் கார்த்திக் குமார், தனுஷ், த்ரிஷா, ஆண்ட்ரியா உள்ளிட்டோர் மீது சராமாரி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பெரும் பரபரப்பை கிளப்பினார். அவரது பேச்சுக்கு தனுஷ், த்ரிஷா உள்ளிட்டோர் சூசகமாக பதிலடியும் கொடுத்தார்கள். இந்த சூழலில் மீண்டும் சில விஷயங்களை ஒரு பேட்டியில் பேசியிருக்கிறார் சுசித்ரா. இந்நிலையில்தான் அப்படி சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்றில் நிவின் பாலி ஒரு படத்தின் ஷூட்டிங்கிற்காக சென்னை வந்தால் அவருக்கு போன் செய்து பார்ட்டிக்கு அழைப்பார்கள். அங்கு செல்லும் நிவின் பாலி பெண்கள் விஷயத்தில் ஒழுக்கமாக இருப்பார். ஆனால் சில பெண்களோ நிவின் பாலி ஆணே இல்லை என்றும் சொல்வார்கள். சிலரோ அவர் தன் மீது கை வைத்து விட்டார் என்றும் சொல்வார்கள். சினிமாவில் பெண்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, ஆண்களுக்கும் இருக்கிறது என்றும் பேசியுள்ளார். அது மட்டுமல்லாது நடிகர் ஜீவாவெல்லாம் சில நடிகைகளை பார்த்து பாத்ரூமில் எல்லாம் ஓடி ஒளிந்திருக்கிறார். அதே போல் ஒரு தொகுப்பாளினி இருக்கிறார். அவருக்கு பிரபல நடிகர்களுடன் பழக்கம் இருக்கிறது. அவரை கண்டாலும் ஜீவா ஓடிவிடுவார். அதை என்னிடமும் சொல்லியிருக்கிறார் என்றும் பேசியுள்ளார். இதனையடுத்து யார் நடிகைகள், தொகுப்பாளினி யார் என்பது குறித்து ரசிகர்கள் தொடர்ந்து சமூக வலைத்தளங்களிலும் பேசப்பட்டும் வருகின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.